அதுல நேற்றைய தினம் பெண்களுக்கு இஸ்லாம் எத்தகைய உரிமைகளை எல்லாம் வழங்கி இருக்கிறது, இந்த உரிமைகள்லாம் உலகத்தில் யாரும் வழங்காத காலகட்டத்திலே வழங்கி எவ்வளவு கண்ணியப்படுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதுல ஒரு பகுதியாக பெண்களை வந்து கணவனை பிடிக்கலன்னு சொன்னா அவங்களுக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு உரிமை கொடுக்கணும், அந்த நேரத்திலையும் அவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும். அப்ப அந்த சொத்துரிமை எப்படியெல்லாம் இஸ்லாம் வழங்குதுன்னு கேட்டா, சம்பாதிச்சா சொத்து உரிமை, அதே மாதிரி வாரிசு முறையில் சொத்துரிமை, அதே மாதிரி வந்து திருமணம் செய்யும் பொழுது சொத்துரிமை, மகருங்கிற பேர்ல திருமணம் வேணான்னு மறுத்தா கூட சொத்துல உரிமை. அதுக்காக தான் அந்த டைவர்ஸுக்கு பிறகு ஜீவனாம்சத்தை பத்தி பேசணும், சொத்துரிமைக்காக வேண்டி. அப்ப இந்த சொத்துக்கள் சொத்துரிமை என்பது முக்கியமான ஒரு உரிமை. இந்த உரிமை இன்றைக்கு வரைக்கும் கூட பல சமுதாய மக்களுக்கு கிடைக்கலங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டும். முஸ்லிம்களுக்கு, முஸ்லீம் அல்லாத பெண்கள் வந்து தங்கள் பேர்ல எந்த சொத்தையும் வைத்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் முஸ்லீமாக இருக்கிற ஒரே காரணத்தினால தங்களுடைய குடும்பத்தாருடைய சொத்துக்கள்ல இருந்து வாரிசுகளாக இருக்கிறார்கள். இதுலையும் சில பேர் மார்க்கத்தை அறியாத சில பேர் அநீதி இழைக்கிறார்கள். நாளடைவில் அந்த மாற்றம் ஏற்பட்டுவிடும்.